ஆகவே சோர்களே, எங்களுடைய அந்த கடந்த காலத்திலே நாங்கள் ரமதானுடைய காலத்திலே செய்த நல்ல அமல்களை அல்லாஹு தஆலா ஏற்று அதற்கு பின்னாலும் தொடர்ந்து அமல் செய்யக்கூடிய அந்த நல்லெண்ணத்தை எங்களுக்கு, நல்லுள்ளத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி தருவானாக. எஞ்சியிருக்கக்கூடிய ஒரு சில நாட்கள் தான் இருக்கின்றது. இன்றைக்கு பிறகு எத்தனை சோர்களே? இன்றைக்கு பிறகு 10-20 நாட்கள் இருக்கின்றது இன்ஷா அல்லாஹ், அல்லது 19 நாட்கள் இருக்கின்றது. இந்த நாட்களிலே ஷவ்வாலுடைய நோன்பை இதுவரைக்கும் பிடிக்காதவர்களுக்கு அவகாசம் இருக்கின்றதா இல்லையா? அவகாசம் நிறைய இருக்கின்றது. ஆகவே அந்த ஷவ்வாலுடைய நோன்பை பிடிக்கக்கூடிய நேரத்திலே வருடம் முழுக்க நோன்பு பிடித்த நன்மையை நாங்கள் அடைகின்றோம். மன் சாம ரமதான சும்ம அத்பஅஹு சித்தம் மின் ஷவ்வால் கான கசியாமி தஹர். யார் ரமதானுடைய மாதத்திலே நோன்பு நோற்று அதற்கு பின்னால் தொடர்ந்து ஷவ்வாலுடைய மாதத்திலும் 6 நோன்புகளை நோற்றால் கான கசியாமி தஹர். நபி அவர்களுடைய கணக்கு என்ன? ஒரு மாதத்துக்கு 10 மாதம். மன் ஜாஅ பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. யார் ஒரு நன்மை செய்கின்றானோ அவனுக்கு பன்மடங்கு கூலி வழங்கப்படும். ஆகவே 1க்கு 10ன்னு சொன்னால் 2 மாதம் பாக்கி இருக்கின்றது. 2 மாதம் பாக்கி இருக்கின்றது. 6 நோன்பு 60 நோன்புக்கு ஈக்குவலாக 2 மாதம். சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ அழகான கணக்கு. காலம் பூராக நோன்பு நோற்று, காலம் பூராக நோன்பு நோற்ற பாக்கியம் கிடைக்கும். இப்போ இதை வச்சு யாரும் வேற கணக்கு போடக்கூடாது. அப்போ அரஃபாவுடைய நோன்பு நோற்றம்னு சொன்னால் 2 வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் தானே. ஆஷூராவுடைய நோன்பு நோட்டம்னா 1 வருடத்துடைய பாவம் மன்னிக்கப்படும். மாதம் 3 நாள் நோன்பு நோற்றம், இப்படி கணக்கு போடக்கூடாது. ஆகவே இது தொடர்ந்து காலம் பூராக நோன்பு நோற்ற அந்த நன்மையை எங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு பெரிய அமலாக இருந்து கொண்டிருக்கின்ற சோர்களே. ஆகவே வசதியுள்ளவர்கள் அந்த நோன்பை நோற்பதுதான் சிறந்த முறையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அதற்கான சூழல்களையும் நல்ல சிறந்த எண்ணங்களையும் எங்களுக்கு அல்லாஹு தஆலா ஆக்கி கொடுப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.